நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் ரெண்டு ஏக்கரை விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. டபுள் ரோடு மெயின் ரோடு பேஸ்லேயே ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. பாருங்க, இங்கிருந்து ஆரம்பிக்குது, ஃபுல்லாக ரோடு பேஸ் வருங்க. தெற்கும் கிழக்கும் கார்னராக வருங்க. வெள்ளக்கோடு ஓட்ட டபுள் ரோட்லேயே விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. நீங்கள் எந்த ஒரு மெயின் ரோட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கம்மியாக வந்து லேண்டு வாங்க முடியாதுங்க. வெள்ளக்கோடு ரோ கோடு ஓட்டுற ரோட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸில் வாங்கிக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி லேண்டு வாங்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிரமமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு, குடோன் பர்பஸ்க்கு, farmland பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க. பூளவாடி டு தாராபுரம் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, கார்னர் லேண்டுங்க. கார்னர் எடுக்கலைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. கார்னர் எடுத்தால் ஏக்கர் ஐம்பத்தாறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.